Welcome Shakshi cooking lifestyle. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாம் இன்னைக்கு குட்டிக்ஸு விருப்பமான ஒரு சூப்பரான ஒரு பாதுஷா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சூப்பரான ஒரு sweet recipe தாங்க. நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ரெண்டு கப்பு, அதாவது ஒன்றே முக்கால் கப் அளவு. இது பார்த்தீங்கன்னா மொத்தம் நூற்றம்பது கிராம், கொஞ்சம் கூடுதலுங்க. மைதா மாவு எடுத்துருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிடலாம். நம்ம ஸ்வீட்டுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்து நம்ம பண்ணோன்னா ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்துக்கலாம், ஒரு பிஞ்ச் அளவு. எதுக்கு சோடா உப்பு சேர்க்குறான்னு பார்த்தீங்கன்னா நம்ம மைதா மாவுனால கொஞ்சம் வெந்து சீக்கிரம் வெந்து வரணும், அதுக்காக தான் நம்ம இது சேர்க்குறோம். அடுத்தல பார்த்தீங்கன்னா ஒன்றே முக்கால் கப் அளவு மைதா மாவு எடுத்தோம் இல்லையா, இது வந்து அரை கப்பு கொஞ்சம் கூடுதலாக வந்து நெய் எடுத்துக்கோங்க. நெய் எடுத்து இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாவோட நெய் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ வந்து நம்ம இந்த மாவோட நெய் நல்லா மிக்ஸ் ஆகும்போது நம்ம அதை எண்ணெயில் பொரித்து நம்ம வந்து சுகர் சிரப்பில் போட்டு நம்ம சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் சாப்பிடன்னே தோணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மாவு பிசைஞ்சு எடுத்தாச்சு. கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு கொஞ்சம் சப்பாத்தி மாவு பதத்துக்கு, ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் ஒரு மீடியம் சைஸில் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விரசி எடுத்துக்கலாம். நல்லா கைவிட்டு அழுத்தம் கொடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து மிக்ஸ் பண்ணி எடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு வந்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு கையில் வந்து ஜாஸ்தி மாவு ஒட்டவே இல்லை. பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக வந்து நமக்கு நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடுச்சு. எவ்வளோ தூரத்துக்கு நம்ம நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுக்கிறோமோ பாதுஷா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், அவ்வளோ லேயராக நமக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதே போல் கையை வச்சு சுற்றி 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 மாவு வந்து உள்ளே விட்டு விட்டு எடுத்து அப்படியே ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வச்சு நம்ம வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டு கொடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாதுஷாவுக்கு நமக்கு மாவும் ரெடி ஆகிடுச்சு. சிம்பிளாக சீக்கிரமாகவே நம்ம இதை செய்து முடிச்சிடலாம். அடுத்தல பார்த்தீங்கன்னா மெயின் நமக்கு சுகர் சிரப்பு தாங்க. கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க, கடாய் வச்சுக்கோங்க. ஒன்றே கால் கப் அளவு ஜீனி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து ஜீனி ஜாஸ்தி வேணால் நீங்கள் இன்னும் சேர்த்துக்கலாம், இல்லை கம்மின்னா ஒரு கப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து ஒரு முக்கால் கப் அளவு தண்ணி விட்டு இப்போ சுகர் சிரப்பு வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சுகர் சிரப்பு வந்து நமக்கு சுகர் ஜீனி எல்லாம் நல்லா கரைஞ்சி நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கொஞ்சமாக ஏலக்காய் ரெண்டு ஏலக்காய் பிச்சு இதோட போட்டுக்கோ. நல்லா நல்ல மணமாகவும் இருக்கும். ஏலக்காய் நமக்கு வந்து ஜீரணத்துக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு நல்லா ஸ்மூத்தாக இருக்குது, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இதே போல் சின்ன சின்ன பால் சைஸ் அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ பெரிய சைஸ்னால் பெரிய சைஸாகவும் நீங்கள் மா மாவு எடுத்துக்கலாம். நான் வந்து மீடியம் சைஸாக தான் நான் வந்து ரெடி பண்ணி எடுத்துட்டேன். ஏன்னா குழந்தைங்க வந்து ஒன்று சாப்பிடுவாங்க, பெருசாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா பாதி சாப்பிட்டு பாதி வேஸ்ட்டு பண்ணிடுவாங்க. அதனால மீடியம் சைஸ் அளவு இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். இதே போல் ஒரு உருண்டை எடுத்து லைட்டாக சுற்று விட்டுக்கோங்க. விட்டுட்டு இதே போல் கையில் ஒரு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதேமாரி லைட்டாக ஒரு விரலை வச்சு ஒரு ஹோல் போல் லைட்டாக போட்டுக்கோங்க. இதே போல் போட்டு வச்சிங்கன்னா நமக்கு சைஸ் நமக்கு கிடச்சிடும். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்கும். இதே போல் மீதி இருக்கிற உருண்டைகள் எல்லாமே லைட்டாக ஒரு உருட்டு உருட்டிங்கன்னா உள்ள லேயர் ஃபார்ம் ஆயிடும் நமக்கு. இதே போல் க விரல் வச்சு ஒரு ஓ லைட்டாக ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க.
இதே போல் மீதி இருக்க மாவு எல்லாத்தையுமே பாதுஷா ஸ்வீட்டுக்கு நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு எல்லா மாவுமே நமக்கு ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க, கடாயை வச்சுக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ நமக்கு எண்ணெய் வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் இதில் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா சீக்கிரம் வந்து மேலே டாப்பில் வந்து கலர் கொடுத்துரும், உள்ளே வந்து வேகாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சே நீங்கள் வந்து இதை ரெடி பண்ணி எடுத்தாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கரெக்டாக ஒரு நமக்கு எவ்வளோத்துக்கு நீங்கள் எண்ணெய் விட்டு எவ்வளோ இடம் இருக்கோ அவ்வளோத்துக்கு நீங்கள் பாதுஷா நம்ம வந்து மாவு உருட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதை நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஒரு செகண்ட் ஆகுனதுமே நம்ம எண்ணெயிலேருந்து மாவு நமக்கு எலும்பி வந்துடும். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக சைஸாக இருக்குதுன்னு. இப்போ வந்து நமக்கு நல்லா மாற்றி போட்டு நல்லா கலர் கொடுக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்து சுகர் சிரப்பில் வந்து சேர்த்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு சுகர் சிரப் வந்து நல்லா கட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு சூடு பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா லைட்டாக மெது வெது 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 சூடில் இருக்கிற மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்த பாதுஷா எல்லாத்தையுமே அதை போட்டு ரெண்டு பெரட்டு பெரட்டி விட்டு நம்ம எடுத்துக்கலாம். மீதி இருக்கிற மாவையும் எண்ணெயில் போட்டு இதே போல் பொரித்து எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம இந்த சுகர் சிரப்லேயே சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அருமையான ஹெல்த்தியான நமக்கு வந்து பாதுஷா sweet recipe நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணி எடுத்தாச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.